வணக்கம் இது தமிழ் விண்ணின் செய்திகள் செய்திகளுடன் நான் முதலில் தலைப்புச் செய்திகள் இலங்கையில் ஏற்படுத்தப்பட உள்ள இரண்டு புதிய நீதிமன்றங்கள் சில பகுதிகளுக்கு அபாய எச்சரிக்கை ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு இல்லை அமைச்சர் சந்திரசேகர கருத்து சிறப்பு போலீஸ் நடவடிக்கையில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் கைது யாழ் காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக மாற்றும் யாழில் அமைச்சர் விமல் தெரிவிப்பு அலி ரோஷனுக்கு பதினைந்து வருட கடவுளிய சிறை தண்டனை உடவல பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட கஞ்சா தோட்டம் உரிய ஆயுதத்தால் தாக்கி மனைவி கொலை கணவன் கைது குடும்ப தகராறால் ஏற்பட்ட விபரீதம் துறையூர் சந்தையால் கலவரமான வேலனை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வாக்குவாதத்தால் பரபரப்பு தொடர்பு விரிவான செய்திகள் லஞ்சம் மற்றும் ஊழல் தொடர்பான வழக்குகளை விசாரிப்பதற்காக இரண்டு புதிய உயர்நீதிமன்றங்கள் ஏற்படுத்தப்பட உள்ளன லஞ்சம் அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இந்த விடயத்தை கூறியுள்ளது அரசியல் விவாத மேடை நிகழ்ச்சியில் பங்கேற்ற லஞ்ச அல்லது ஊழல் குற்றச்சாட்டுகளை விசாரிக்கும் ஆணைக்குழு இயக்குநர் ஜெனரல் ரங்கதிசா நாயக இதனை தெரிவித்துள்ளார் புதிய நீதிமன்றங்கள் அடுத்த வாரத்திற்குள் செயல்பட திட்டமிடப்பட்டுள்ளதாக அவர் கூறியுள்ளார் நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக சில பகுதிகளுக்கு மண் அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் வெளியிட்டுள்ள அறிக்கையிலேயே குறித்த விடயமானது தெரிவிக்கப்பட்டுள்ளது இந்த எச்சரிக்கை இன்று முற்பகல் பத்து மணி முதல் நாளை முற்பகல் பத்து மணி வரை அமுலில் இருக்கும் என்று தேசிய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது அதன்படி எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள பிரதேசங்கள் பின்வருமாறு கொழும்பு மாவட்டம் சீதாவாக்கு கழுத்துறை மாவட்டம் இங்கிரிய கொரகனை கேகாலை மாவட்டம் தெஹியோவிட்ட நுவர்லியா மாவட்டம் கொத்மலை ரத்னபுரி மாவட்டம் ரத்னபுரி வடக்கு மேல் சப்ரகமுவ மத்திய மற்றும் வடமேல் மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்திரை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் துணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது ஊழல் மோசடிகளில் ஈடுபட்டு இந்நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு என்பதே கிடையாது சட்டத்தின் பிடிக்குள்ளிருந்து அவர்கள் தப்பவே முடியாது என கடல் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார் யாழ் கொழும்பு இறங்கு துறையின் புனரமைப்பு பணிகள் இடம்பெற்ற போது இதற்குரிய ஆரம்ப நிகழ்வில் கடற்கரை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் போக்குவரத்து அமைச்சர் விமல் ரத்நாயக்க பங்கேற்றிருந்தார் கொழும்புத்துறை துறை இறங்குதுறையை புனரமைக்குமாறு பல தரப்பினரும் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரிடம் கோரிக்கை விடுத்திருந்தனர் இது தொடர்பில் அமைச்சரவையில் எடுத்துரைக்கப்பட்டதோடு இதற்கு அரசாங்கமும் உடனடியாக இணங்கியது இதன் பணிக்காக நூற்றி நாற்பது மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது உதயபுர வீதி புனரமைப்பு பணியும் ஆரம்பித்து வைக்கப்பட்டது இதற்காக அறுபத்தைந்து மில்லியன் ரூபா ஒதுக்கப்பட்டுள்ளது இந்நிகழ்வில் கலந்து கொண்டு மக்கள் மத்தியில் உரையாற்றும் போதே அவர் மேற்கண்டவாறு தெரிவித்துள்ளார் நாட்டை அபிவிருத்தி செய்யும் அதேபோல யாழ் மாவட்டத்தையும் கட்டியெழுப்புவதற்குரிய நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன இங்கு வாழும் மக்களுக்கு வருமானம் கிடைக்கக்கூடிய வழிமுறைகள் உருவாக்கப்படும் குறிப்பாக யாழ் மாவட்டத்தில் ஒதுக்கப்பட்டிருந்த பகுதிகளும் கட்டியெழுப்பப்பட்டு வருகின்றன கடந்த ஜனாதிபதி தேர்தல் மற்றும் பொது தேர்தலின் போது தமிழ் மக்கள் எமக்கு ஆதரவை வழங்கியிருந்தனர் உள்ளூராட்சி சபை தேர்தலின் போது உரிய அங்கீகாரம் கிடைக்கப்பெற்றது பெற்றது என்றே சொல்ல வேண்டும் இப்பிரதேசம் எமக்கு முக்கியம் அதனை மேம்படுத்த நடவடிக்கை எடுப்போம் நாம் இவ்வாறு அபிவிருத்தி நோக்கி பயணித்துக் கொண்டிருக்கும் வகையில் ஒரு சில அரசியல் பூச்சாண்டிகள் விசர் பிடித்து விமர்சனத்துக்கான கருத்துக்களை முன்வைத்து வருகின்றனர் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி ஒழிக்கப்பட வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கின்றோம் இதிலிருந்து போவதில்லை இதனால் ஊழல் மோசடிகளில் ஈடுபட நபர்களுக்கு நடுக்கம் ஏற்பட்டுள்ளது இந்த நாட்டு மக்களின் சொத்துக்களை சூறையாடிய வளங்களை கொள்ளையடித்த நபர்களுக்கு மன்னிப்பு கிடையாது என தெரிவித்துள்ளார் நாடு முழுவதும் நடத்தப்பட்ட குற்றம் மற்றும் பொருள் தடுப்பு நடவடிக்கைகளில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக இலங்கை போலீசார் தெரிவித்துள்ளனர் இந்த விசேட நடவடிக்கைகள் பிரதேச மட்டத்தில் உள்ள அனைத்து பிராந்திய போலீஸ் நிலையங்களையும் உள்ளடக்கும் வகையில் செயல்படுத்தப்பட்டுள்ளன குறித்த நடவடிக்கைகளில் போலீசார் இருபத்தி எட்டு எழுநூற்றி ஐந்து பேரை சோதனையில் உட்படுத்தியுள்ளனர் இதற்கிடையில் குடிபோதையில் வாகனம் ஓட்டிய ஐம்பது பேரும் கவனக்குறைவாக வாகனம் ஓட்டிய இருபது பேரும் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் மேலும் தெரிவித்துள்ளனர் யாழ் காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் என தெரிவித்த நெடுஞ்சாலைகள் மற்றும் துறைமுகங்கள் சிவில் விமானங்கள் சேவை அமைச்சர் பிமல் ரத்நாயக்க இந்திய ஒதுக்கிய பணமும் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு போதாது என தெரிவித்துள்ளார் யாழ் மாவட்ட செயலகத்தில் இடம்பெற்ற போக்குவரத்து துறைமுகங்கள் தொடர்பான மாவட்ட அபிவிருத்தி கலந்துரையாடலின் போது பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் துறைமுக அபிவிருத்தி தொடர்பான கேள்வியொன்றுக்கு அவர் இவ்வாறு பதில் வழங்கியுள்ளார் குறித்த கலந்துரையாடலில் காங்கேசன் துறைமுகத்தின் அபிவிருத்திகள் துரிதப்படுத்தப்படுவதோடு யாழ் பலாளி விமான நிலைய பாதுகாப்புக்காக சுவீகரித்து வைத்துள்ள மக்களின் காணிகள் விடுவிக்கப்பட வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் துறைசார் அமைச்சர் விமல் ரத்நாயக்கவிடம் கோரிக்கை முன்வைத்துள்ளார் இதன்போது பதிலளித்த அமைச்சர் விமல் ரத்நாயக்க காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்ய மாட்டோம் வணிக துறைமுகமாக அபிவிருத்தி செய்வதற்கு பொருத்தமான காரணிகள் ஏதுவாக இல்லாத நிலையில் அம்பாந்தோட்டை மற்றும் ஒலிவில் துறைமுகங்கள் போன்று காங்கேசன் துறைமுகத்தை மாற்ற எமது அரசாங்கம் விரும்பவில்லை அது மட்டுமல்லாது காங்கேசன் துறைமுகத்தை அபிவிருத்தி செய்வதற்கு இந்தியா வழங்கிய நிதி போதாது என தெரிவித்துள்ளார் யானை யானையொன்றை வைத்திருந்ததாக இரண்டு குற்றச்சாட்டுகளில் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்ட சமரபுலி கே நிராஜ் நிரோஷன் எனப்படும் அலி ரோஷானுக்கு பதினைந்து ஆண்டுகள் கடோலிய சிறை தண்டனை விதித்து நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது கொழும்பு உயர்நீதிமன்றத்தின் மூன்று நீதிபதிகள் கொண்ட அமர்வின் போது இந்த தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது சிறை தண்டனைக்கு மேலதிகமாக பிரதிவாதிக்கு நீதிமன்றம் இருபது தசம் ஆறு மில்லியன் ரூபா அபராதம் விதித்ததுடன் குறித்த யானையை பறிமுதல் செய்யவும் நீதிமன்றம் உத்தரவிட்டது தண்டனை சட்டம் மற்றும் பொது சொத்து சட்டத்தின் கீழ் சட்டம அதிபரால் தாக்கல் செய்யப்பட்ட இந்த வழக்கில் ரொஷான் மற்றும் மூன்று பேர் வனவிலங்கு துறையின் யானை பதிவூட்டிலுள்ள பதிவுகளை பொய்யாக பயன்படுத்தி ஐந்து யானைகளை சட்டவிரோதமாக வைத்திருந்தது கடத்த சதி செய்ததான குற்றச்சாட்டுகள் இருந்தன இந்த குற்றச்சாட்டுகள் இரண்டாயிரத்து ஒன்பது மற்றும் இரண்டாயிரத்து பதினைந்துக்கு இடையில் மகரகம அரவல நாவல பட்டாரமுர்ல மற்றும் ஒருவல உள்ளிட்ட பகுதிகளில் நடந்ததாக கூறப்படுகின்றது இரண்டு குற்றச்சாட்டுகளில் ரொஷான் குற்றவாளி என்று நீதிமன்றம் கண்டறிந்ததுடன் பேரும் நியாயமான ஆதாரங்கள் இல்லாததால் விடுவிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது உடவல பகுதியில் கஞ்சா தோட்டம் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது உடவல தேசிய பூங்காவிற்குள் கண்டுபிடிக்கப்பட்ட கஞ்சா தோட்டம் தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக வனவிலங்கு பாதுகாப்பு துணைக்களம் தெரிவித்துள்ளது துணைக்களத்தின்படி பணகடுவ தள பாதுகாப்பு அலுவலகத்தின் வனவிலங்கு அதிகாரி நடாத்திய ரோந்து பணியின் போது இந்த கஞ்சா தோட்டம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது கஞ்சா செடிகள் சுமார் மூன்று அடி உயரம் வரை வளர்ந்திருந்தன மேலும் அந்த இடத்தில் அறுவடை நடவடிக்கையில் ஈடுபட்டிருந்த இரண்டு நபர்கள் காவலில் வைக்கப்பட்டுள்ளனர் ஒரு சட்டவிரோத துப்பாக்கி வெடிமருந்துகள் தோட்டத்தில் நீர்ப்பாசனம் செய்ய பயன்படுத்தப்பட்ட ஒரு தண்ணீர் பம்பென அங்கு பயன்படுத்தப்பட்ட உபகரணங்கள் அதிகாரிகளினால் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளன ஆயுதத்தால் தாக்கப்பட்டு மனைவியை கணவன் கொலை செய்த சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது இந்த சம்பவம் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட பகுதியில் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது உயிரிழந்தவர் ரெந்தபல பகுதியைச் சேர்ந்தவர் என்று தெரிய வந்துள்ளது குடும்ப தகராறு காரணமாக கணவனே மனைவியை கூறிய ஆயுதத்தால் கொலை செய்துள்ளதாக போலீசார் விசாரணையில் தெரிய அதனையடுத்து சம்பவத்துடன் தொடர்புடையதாக கருதப்படும் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார் பொன்னின் சடலம் உடல் கூறு பரிசோதனைக்காக வத்துபிட்டிவல வைத்தியசாலையும் பிரேதகரையில் அரையில் வைக்கப்பட்டுள்ளது சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மீடிகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர் வேலனை துறையூர் மீன் சந்தை வரி அறவீடு குறித்து சர்ச்சையால் பிரதேச ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது வேலனை பிரதேசத்தின் ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ரஜிவன் தலைமையில் நடைபெற்றுள்ளது பிரதேசத்தின் பல்வேறு பிரச்சனைகள் குறித்து பொது அமைப்புகள் பிரதேச சபை உறுப்பினர்கள் துறைசார் அதிகாரிகள் விவாதித்தனர் ஒரு பகுதியாக துறையூர் மீன் சந்தையின் குத்தகை மற்றும் வரி அறவீடு குறித்து எடுக்கப்பட வேண்டிய நடவடிக்கை குறித்து ஆராயப்பட்டது பிரதேச சபை வரி அறவீடு செய்ய வலியுறுத்தியதுடன் அது சபையின் சுற்று நிறுவங்கள் காண்பித்தனர் ஆனால் குறித்த சந்தை இறங்கு துறை என்று தாம் வரி அறவீட்டை எதிர்பார்ப்பதாகவும் தமது அறுவடை மீன்களை விற்க இலவசமாக அனுமதிக்க வேண்டும் என்று வலியுறுத்தினர் இதனால் உறுப்பினர்களுக்கும் சந்தையின் சார்பான பிரதிநிதிகளுக்கும் இடையே கடும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது வாக்குவாதம் முற்றி ஒரு கட்டத்தில் சந்தை சாரிலான சமூக மட்ட அமைப்புகளின் பிரதிநிதிகள் உறுப்பினர்கள் இருந்த இருக்கையை நோக்கி எழுந்து சென்றதால் கூட்டத்தில் பெரும் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது இதையடுத்து பிரதேச செயலாளர் மற்றும் அதிகாரிகள் சென்று குறித்து அமைப்புகளின் பிரதிநிதிகளை கட்டுப்படுத்தினர் இந்நிலையில் இந்நிலையில் வேலனையின் தீரா பிரச்சினையாக உருவெடுத்துள்ள குறித்து துறையூர் சந்தையின் தீர்மானத்துக்காக பிரதேச செயலாளர் பிரதேச சபை தவிசாளர் ஆகியோர் தலைமையில் தொழில் சமூக அமைப்புகளை ஒன்றிணைத்து விசேட குழு ஒன்றை அமைத்து தீர்வையிட்ட நடவடிக்கை எடுக்குமாறு ஒருங்கிணைப்பு குழு தலைவர் ஜெயசந்திரமூர்த்தி ராஜீவன் அறிவுறுத்தியிருந்தமை குறிப்பிடத்தக்கது செய்திகள் மீண்டும் தலைப்புச் செய்திகள் இலங்கையில் ஏற்படுத்தப்பட உள்ள இரண்டு புதிய நீதிமன்றங்கள் நாட்டின் சில பகுதிகளுக்கு மண் சரிவு அபாய எச்சரிக்கை ஊழலில் ஈடுபடும் அரசியல்வாதிகளுக்கு மன்னிப்பு இல்லை அமைச்சர் சந்திரசேகர கருத்து சிறப்பு போலீஸ் நடவடிக்கையில் எழுநூற்றி முப்பத்தி ஆறு பேர் கைது யாழ் காங்கேசன் துறைமுகத்தை வணிக துறைமுகமாக மாற்றும் யாழில் அமைச்சர் விமல் தெரிவிப்பு அலி ரோஷனுக்கு பதினைந்து வருட கடூலிய சிறை தண்டனை நீதிமன்றம் உத்தரவு உடவள பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்ட கஞ்சா தோட்டம் தாக்கி மனைவி கொலை கணவன் கைது குடும்ப தகராறால் ஏற்பட்ட விபரீதம் துறையூர் சந்தையால் கலவரமான வேலனை ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் வாக்குவாதத்தால் பரபரப்பு இத்துடன் தமிழ் விண்ணின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன செய்திகளும் அறிந்து கொள்ள தமிழ் விண்ணன்ற என்ற எமது யூடியூப் பக்கத்தினூடாக நின்றுங்கள் வணக்கம்